ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சட்டி meen kuzhambu. நவர மீன் அரை கிலோ எடுத்திருக்கோம். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சமைக்க தேவையான பொருட்கள்: இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். பத்து பல்லு பூண்டு, நாலஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், கடுகு வெந்தயம் தேவையான அளவு எடுத்துக்கலாம். புளி கரைசல் எடுத்து வச்சுட்டு அதே நம்ம கல்லுப்பு போட்டு வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிட்டு புளி கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் சேர்த்துக்கலாம். மீன் வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் போதும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி பரிமாறலாம். நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.